Z one is equal to மூணு, Z two is equal to minus ஏழு ஐ மற்றும் Z three is equal to அஞ்சு ப்ளஸ் நாலு ஐ எனில் கீழ்காண்பவைகளை நிறுவுக. இங்கே பங்கீட்டு விதிகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. நாம் வந்து பங்கீட்டு விதிகளை வந்து சரிபார்க்க போகிறோம் இந்த கொடுக்கப்பட்ட மூன்று கலப்பு எண்களுக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு எழுதிக்கலாம். Z one அப்படிங்கிறது என்னது? மூணு, Z two minus ஏழு ஐ, Z three அஞ்சு கூட்டல் நாலு ஐ. ஓகே, ஸோ நம்ம வந்து இங்கே ரெண்டு விதமான பங்கீட்டு விதிகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ மொதல் கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். அதுக்கான இடது பக்கத்தில் உள்ளதை எழுதிக்கலாம். ஸோ நிறுவுக அப்படின்னாலே நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து சிம்பிளிஃபை பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து சிம்பிளிஃபை பண்ணி ரெண்டும் சமம்னு சொல்ல போகிறோம். ஸோ அதை தான் இங்கேயும் பண்ண போகிறோம். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன கொடுத்துருக்குறாங்க? இங்கே Z one பெருக்கல் Z two கூட்டல் Z three. Okay, so இப்போ Z one என்னது? மூணு பெருக்கல் Z டூங்கிறது என்னது? மைனஸ் ஏழு ஐ கூட்டல் Z த்ரீங்கிறது என்னது? அஞ்சு கூட்டல் நாலு ஐ. ஸோ இங்கே மூணு பெருக்கல் இங்கே மெய்ப்பகுதி அஞ்சு, இங்கே மைனஸ் ஏழு ஐ கூட்டல் நாலு அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் மூணு ஐ கிடைக்கும். இங்கே இப்போ இதை மூணால் பெருக்கும்போது மூஞ்சா பதினஞ்சு மைனஸ் மும்மூணா ஒன்பது ஐ. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து வலது பக்கத்தில் எடுத்துக்கலாம். So right hand side is equal to right hand side என்ன கொடுத்துருக்காங்க? Z one Z two கூட்டல் Z one Z three. So இப்போ நம்ம வந்து இதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். Z one அப்படிங்கிறது என்னது? வெறும் மூணு. Z two அப்படிங்கிறது என்னது? மைனஸ் ஏழு ஐ கூட்டல் Z one அப்படிங்கிறது என்னது? மூணு. Z three அப்படிங்கிறது அஞ்சு கூட்டல் நாலு ஐ. ஓகே, ஸோ இப்போ மூவேலா இருபத்தி ஒன்று. ஸோ மைனஸ் இருபத்தி ஒன்று ஐ. அதுக்கப்புறம் இங்கே மூணாவது பெருக்கலாம். மூவஞ்சா பதினஞ்சு கூட்டல் முன்னாங்க பன்னிரெண்டு I. Okay, so this is equal to இங்கே மெய் பகுதி வந்து என்னது? பதினஞ்சு. அதுக்கப்புறம் இங்கே கற்பனை பகுதியில் இங்கே மைனஸ் இருபத்தொன்று ஐ இருக்குது, இங்கே ப்ளஸ் பன்னிரெண்டு ஐ இருக்குது. இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் ஒன்பது ஐ. ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே பார்க்குறோம், லெஃப்ட் ஹேண்ட் சைடும் பதினஞ்சு மைனஸ் ஒன்பது ஐ, ரைட் ஹேண்ட் சைடும் பதினஞ்சு மைனஸ் ஒன்பது ஐ. ஸோ இதுலேருந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா left hand side is equal to right hand side. Okay, so வந்து நிறுவ தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்? Hence proved.
இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கில் வழக்கம் போல் லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னது, இங்கே வந்து இசட் ஒன் கூட்டல் இசட் டூ பெருக்கல் Z three. Okay, so Z one அப்படிங்கிறது என்னது மூணு கூட்டல் இசட் டூ அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஏழு ஐ. ஓகே, பெருக்கல் இசட் த்ரீ. இசட் த்ரீ வந்து என்னது அஞ்சு கூட்டல் நாலு ஐ. ஸோ இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த மூணை வச்சு இது ரெண்டையும் பெருக்கும்போது மூவஞ்சா பதினஞ்சு கூட்டல் முன்னாங்க பன்னிரெண்டு ஐ. அப்புறம் இப்போ மைனஸ் ஏழை வச்சு இதை பெருக்கும்போது மைனஸ் ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு ஐ. அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஏழுனாங்க இருபத்தி எட்டு ஐ ஸ்கொயர். ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா பதினஞ்சு மைனஸ் இருபத்தி எட்டு, இங்கே ஐ ஸ்கொயர் வந்து என்னது மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் மைனஸும் இது ப்ளஸ் ஆயிரும். ஸோ பதினஞ்சு ப்ளஸ் இருபத்தெட்டு, அதுக்கப்புறம் இங்கே பன்னிரெண்டு ஐ மைனஸ் முப்பத்தி அஞ்சு ஐ. ஸோ மைனஸ் முப்பத்தஞ்சில் பன்னிரெண்டு கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் இருபத்தி மூணு ஐ அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குது அப்படின்னா பதினஞ்சையும் இருபத்தெட்டையும் கூட்டும் போது நமக்கு முப்பத்தெட்டு நாற்பத்தி மூணு. ஸோ நாற்பத்தி மூணு மைனஸ் இருபத்தி மூணு ஐ. இப்போ நாம ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிக்கலாம். Right hand side is equal to என்ன கொடுத்துருக்குறாங்க, இசட் ஒன் இசட் த்ரீ கூட்டல் Z two Z three. Okay, so Z one அப்படிங்கிறது என்னது நமக்கு மூணு, இசட் த்ரீங்கிறது என்னது அஞ்சு கூட்டல் நாலு ஐ, அதுக்கப்புறம் ப்ளஸ் இசட் டூ அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஏழு ஐ, இசட் த்ரீங்கிறது அஞ்சு கூட்டல் நாலு ஐ. ஸோ இப்போ நம்ம பெருக்கும்போது மூவஞ்சா பதினஞ்சு கூட்டல் முன்னாங்க பன்னிரெண்டு ஐ. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே கூட்டல் இங்கே மைனஸ் ஏழு ஐ பெருக்கல் அஞ்சு அப்படிங்கும்போது நமக்கு என்னது மைனஸ் முப்பத்தி அஞ்சு ஐ. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மைனஸ் ஏழு ஐ இதை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் இருபத்தி எட்டு ஐ ஸ்கொயர். ஸோ இப்போ நமக்கு என்னது பதினஞ்சு, இங்கே ஐ ஸ்கொயர் வந்து மைனஸ் ஒன்று அப்படிங்கிற காரணத்தினால இங்கே மைனஸோட மைனஸ் சேர்ந்து இது ப்ளஸ் ஆயிரும். ஸோ ப்ளஸ் இருபத்தி எட்டு, அதுக்கப்புறம் இங்கே பன்னிரெண்டு ஐ மைனஸ் முப்பத்தஞ்சு அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் இருபத்தி மூணு ஐ. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு நாற்பத்தி மூணு மைனஸ் இருபத்தி மூணு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா left hand side is equal to right hand side. So hence proved, அதாவது நிறுவப்பட்டது. ஸோ இதுதான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.